Welcome to Women's Dream World. Aari ஒர்க்கில் பேசிக் ஸ்டிச்சஸில் பார்ட் டூ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆரி ஒர்க்கில் நெக்ஸ்ட் ஸ்டிச் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பானி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா இந்த ஷேப்பில் தான் இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒரு அன்ஈவன் ஷேப்பில் அங்கே அந்த சைடு இந்த சைடு அப்படியே போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இது எப்படி போகிறதுனா இந்த மாதிரி வந்து ஒரு ஹார்ட் ஷேப், அடுத்து வந்து ரிட்ட ரிவைஸில் ஒரு ஹார்ட் ஷேப், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன டிசைனோ அந்த டிசைனுக்குள்ளே இதே மாதிரியே நீங்கள் என்ன ஷேப்லனாலும் நீங்கள் வந்து இதை வந்து உள்ளே ஃபில் பண்ணுற மாதிரி போடுறது தான் ஒர்க்கு தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லா பக்கமும் வளைஞ்சு வளைஞ்சு போடுறதுனால கை வந்து எல்லா பக்கமும் வளைஞ்சு வளைஞ்சு போடுற வர்றதுக்கான ப்ராக்டிஸ் தான் இது. இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க என்கிட்ட, எனக்கு வந்து கீழேருந்து மேலே போகிறது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வருது, பட் மேலேருந்து கீழே வர வர்றப்ப எனக்கு ஸ்டிச்சஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கரெக்டான ஒரு கொஸ்டின். ஆனால் இந்த மாதிரி ஒர்க் நீங்கள் வந்து எல்லாமே வந்து இதே மாதிரி வளைச்சு வளைச்சு போடுறப்ப உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஃப்ரேமை வந்து தயவுசெய்து ரொட்டேட் பண்ணாதீங்க. ரொட்டேட் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து கை வளையிற பகு இது வந்து வராது. Only straight down to up அந்த மாதிரி மட்டும்தான் வரும். ஆரி காட்டில் போடுறப்ப உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ரவுண்ட் ஃப்ரேமுன்றதுனால நீங்கள் வளைச்சு வளைச்சு கூட போட்டுக்கலாம். பட் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறப்பவே கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த மாதிரி வளைச்சு வளைச்சு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். சில்க் த்ரெட்டை வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு ஃபோல்ட் மட்டும் பண்ணி எடுத்திருக்கேன். சிங்கிளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம கீழேருந்து எடுக்கிறப்ப டபுள் த்ரெட் ஆயிரும். இப்போ ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த ஸ்டிச்சஸ் வந்து எந்த பகுதியில் போகுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நீடியில் வளைச்சிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ஷேப் கிடைக்கும். நம்ம ஏற்கனவே எப்படி போடணும், நீடியில் எப்படி பிடிக்கணும் அதெல்லாமே நான் டீட்டெயில்டாக வீடியோஸில் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே நம்மளோட நீடியில் வந்து நம்மளோட ஸ்டிச்சஸ் லைன்லேயே கரெக்டாக கொண்டு போனோம்னா அழகான டிசைன் கிடைக்கும். இந்த மாதிரி போட்டுகிட்டே வரப்போ என்ன பண்ணுங்கன்னா அங்கங்கே முடிச்சு போட்டு பழகுங்க. நம்மளுக்கு வந்து நாட் போடுறதுக்கும் ஒரு சின்ன ப்ராக்டிஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஒரு இவ்வளோ தூரம் போடுறீங்க அப்படின்னா ஒரு நாட் போட்டுருங்க, அப்புறம் மறுபடியும் கண்டினியூ பண்ணுங்கள், மறுபடியும் அப்படியே ஒரு நாட் போட்டு இப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப நமக்கு வந்து நாட் போடுறதுன்றது ரொம்ப ஈஸியாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சதுக்கப்புறம் அவுட்லைன் வந்து கண்டிப்பாக போடணும். பெயிண்டிங்க்கு இல்லை ட்ராயிங்க்கு எப்படி வந்து அவுட்லைன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி ஆரி ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா அவுட்லைன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி அவுட்லைன் போடுறப்ப தான் நீங்கள் வந்து என்ன டிசைன் போட்டிருக்கீங்களோ அதை வந்து நல்லா என்ஹான்ஸ்டாக எடுத்து காமிக்கும். இப்போ நம்ம இந்த சுற்றியுமே அவுட்லைன் போட்டுடலாம்.
இந்த அவுட்லைன் போடுறதுலையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டிச் போட்டோம்னா இன்னும் நல்லா எடுப்பாக தெரியும். அது எப்படி போடணும்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ஸ்டிச் எப்படி ஒட்டி ஒட்டி போடுறதுன்னு அதுக்கும் ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே போட்ட ஃபஸ்ட் லைன் வந்து இப்படி இருக்கு இல்லையா, இதை பக்கத்துலையே ஒட்டினாப்லேயே குத்திட்டே வரணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன கேப் தான் இருக்கணும். அந்த கேப்லேயே குத்திட்டே வந்தீங்கன்னா தான் பக்கத்தில் பக்கத்தில் லைன் வந்து நல்லா டார்க்காக தெரியும். பாருங்கள், இப்படி போடுறப்ப தான் வந்து டபுள் லைன் வந்து தெரியும். நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போட்டிங்கனாலும் என்ன ஆகும்னா, இப்போ நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் கேப் விட்டு போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வித்தியாசம். ஸோ வந்து கொஞ்சம் கேப் விட்டு இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து பார்க்கவே அழகாகவே இருக்காது. இப்படி போடக்கூடாது. இப்படி போட்டிங்கன்னா டிசைன் நல்லாவே இருக்காது. ஸோ எப்படி எடுத்துக்கணும்னா தையலுக்கு பக்கத்துலேயே குத்துங்க. இப்போ இந்த ஸ்டிச் இருக்குன்னா ஏற்கனவே போட்ட லைன் இருக்குன்னா அதுக்கு பக்கத்துலேயே குத்துங்க. ஒரு ஒரு சின்ன நூல் கேப் தான் இருக்கணும், அந்த அளவுலேயே குத்திட்டே போடுங்க. பார்க்குறப்ப அதுக்கு மேலே ஒட்டினாப்பில் இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கப்ப தான் நம்மளுக்கு வந்து டிசைன் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா டார்க்கனாக இருக்கும். ஃபஸ்ட் ஒரு லைன் மட்டும் போட்டது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ டபுள் லைன் போட்டாச்சு. இப்போ எண்டு கிட்ட வந்தோடனே முடிச்சு போடுறதை பார்த்துடலாம். ஸ்டிச்சை கொஞ்சம் பெருசு பண்ணிவிட்டு இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. வெளியே எடுத்துட்டு ரொட்டேட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம ஏற்கனவே போட்டது வந்து சிங்கிள் லைனில் சாரி சிங்கிள் த்ரெட்டில் போட்டிருப்போம். அதாவது ஒரு லைன் மட்டும் போட்டோம். அவுட்லைன் வந்து டபுள் லைன் போட்டதுனால நல்லா எடுப்பாக தெரியும். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸில் டபுள் லைனில் பண்ணுறப்ப என்ன ஒர்க்னாலும் அவுட்லைன் வந்து டபுள் லைனில் பண்ணுறப்ப ரொம்ப பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம ஃபில்லிங் ஸ்டிச்சஸ்லாம் பண்ணுறப்ப வந்து நெருக்கமாக போடுற ப்ராக்டிஸ் வந்து தெரிஞ்சாதான் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதை கரெக்டாக கொஞ்சம் நல்லா ஃபாலோ பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கேப்பே இல்லாமல் ரெண்டு ஸ்டிச்சஸ்க்கும் நடுவில் கேப்பே இல்லாமல் போட்டு பழகிட்டிங்கன்னா டிசைன்ஸ் வந்து பார்க்குறப்பவே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட டவுட்ஸ் எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க இந்த டிசைன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு எப்படி உங்களுக்கு வந்தது அப்படின்றதையுமே எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் ஏற்கனவே நிறையா டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் இந்த வீடியோஸ் நிறையா இருக்குது. Cooking, baking, mehndi, fashion designing, fabric painting, aari work, cook நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பார்த்து ஒவ்வொன்றையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.